ஹஸ்ரத் நபி நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் மகன் சாமின் அவர்களின் மகன் அர்பக்ஷாந்த் அவர்களின் மகன் ஷாலிக் என்பவரின் மகனே ஹஸ்ரத் நபி ஹூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்களாவார்கள். மேலும் ஹஸ்ரத் நபி நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் மகன் சாமின் அவர்களின் மகன் உஸ் அவர்களின் மகன் ஆத் என்பவரின் மகனே ஹஸ்ரத் நபி ஹூத் அலைஹிஸ்ஸலாம் என்றும் ஒரு வரலாறு கூறுகிறது. இப்னு கதிர் ஹஸ்ரத் நபி ஹூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் உருவத்திலே தம் முதல் தந்தை ஹஸ்ரத் நபி ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அன்னவர்களை ஒத்திருந்தனர். அவர்களின் உடல் முழுவதும் முடி நிறைந்திருந்தது. சிறு வயது முதலே அவர்கள் தம் சமூகத்தினரை விட்டும் மாறுபட்டிருந்தனர். அம்மக்களைப் போல் கோவிலுக்கு சென்று சிலைகளை வணங்காமல் அல்லாஹ்வையே வணங்கும் நல்ல மனிதராக அவர்கள் இருந்தார்கள். நாட்கள் நகர்ந்தன. அவர்கள் மிகவும் வலிமை மிக்க வாலிபராக வளர்ந்திருந்தார்கள். ஹஸ்ரத் நபி ஹூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மீஷா சபா என்னும் மங்கை நல்லடியாரை திருமணம் செய்து கொண்டார்கள். மகிழ்ச்சியுடன் குடும்ப வாழ்க்கை நடத்தி வந்தார்கள். அவர்களுக்கு நாற்பது வயதானதும் அல்லாஹ்விடமிருந்து அவர்களுக்கு நபித்துவம் பிரகடனப்படுத்தப்பட்டது. அவர்களை ஆத் சமுதாயத்திற்கு நபியாக அல்லாஹ் அனுப்பி வைத்தான். ஆத் சமூகத்தினர் மிகவும் சக்தி வாய்ந்தவர்களாகவும் பலமுடையவர்களாகவும் உயரமானவர்களாகவும் இருந்தனர். ஆத் சமுதாயத்தவரின் இருப்பிடம் அஹ்காப் அஹ்காஃப் என்ற பிரதேசமாகும். அது ஹிஜாஸ், ஏமன், யமாமா ஆகிய பகுதிகளுக்கு இடையில் உள்ளது. இங்கிருந்து தொடங்கி யமனின் மேற்கு கடலோரம், ஓமான், ஹலரமவுத்திலிருந்து ஈராக் வரை அம்மக்களின் செல்வாக்கு பரவியிருந்தது. இதன் தொடர்ச்சியை அடுத்த தொடரில் பார்க்கலாம்.